சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எப்பொழுதுமே ஆனந்தமாக இருக்கணும்னு தாங்க ஆசைப்பட்றோம். ஆனால் அந்த மாதிரி நடக்கிறது இல்லையே. எப்பொழுதுமே ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஏதோ பர்த்டே பார்ட்டி அது இதுன்னு போகிறோம் வர்றோம். ஆனால் அந்த நேரத்துக்கு தாங்க சந்தோஷமாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா போயிட்டு வரையிலேயே பிரச்சனை வேறு ஆரம்பிச்சிருது. ஏன்னா கூட வர்றது யார்? ஒய்ஃபாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், உற்றார் உறவினர், ஃப்ரெண்ட்ஸு, ஏதோ ஒரு யார் கூட வந்தாலும் ஒரு சந்தோஷமாக ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்துட்டோம்னா உடனே அங்கே ஏதோ ஒரு பிரச்சனையாகி சண்டையாகி மன உளைச்சலாகி வேதனை தாங்க வருது. சந்தோஷங்கிறத அந்த நேரத்தில் நடந்ததை நினச்சி பார்க்க கூட முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இப்படி சூழுது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த மனக்குமுறலை அவர்கள் கேட்குறாங்க. அப்போ இதுக்கு என்ன குருஜி பண்ணுறது? நிரந்தரமாக நான் மகிழ்ச்சியாக இருக்கணும், நிரந்தரமாக நான் சந்தோஷமாக இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு யோகத்தையும் ஞானத்தையும் ஒரு தியான முறைகள் ஏதாவது இருந்தால் சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இருக்குதுங்க. இதுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற ஒவ்வொரு தருணங்களையும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய ஒரு சூழலை அமைச்சு கொள்வதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு தான் அது தெரியறதில்ல. அதுவும் நமக்குள்ளேயே தான் இருக்குங்கிற ரகசியம் நம்மளுக்கு யாருக்குமே தெரியறதில்ல. ஏன்னா இது சொன்னாலும் நம்மளுக்கு புரியறதும் இல்லை. ஆட போங்க நீங்கள் வேறு, நமக்குள்ளேயே இருக்குங்கிறார் இவர். நான் டிக்கெட் எடுத்து அங்கே இங்கேன்னு போட்டு ஒரு 5 நாள் டூர் போட்டு ஊட்டி கொடைக்கானல்னு அந்த லீவில் குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு போனேன். அங்கேயே மறுநாள் சண்டையாகி பிரச்சனையாகி நிம்மதி இழந்துட்டோம். நீங்கள் நமக்குள்ளேயே இருக்குன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் கேட்குற மாதிரியா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களெல்லாம் நம்மள்கிட்ட சொல்லாட்டியும் கூட அவங்க மனசுக்குள்ளே அது எழும், எழாமல் இருக்காது. அப்போது இந்த சந்தோஷம் மகிழ்ச்சியும் எப்பவுமே நிம்மதியாக இருக்கணுங்கிற வாழ்க்கையும் நம்ம தேடி தேடி ஓடி ஓடி நம்ம ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டில் ஏதோ ஒரு இதில் நம்ம ப்ரோக்ராம் போட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் வெறும் ப்ரோக்ராமாக தான் இருக்குது. அதெல்லாம் ஒரு நிகழ்வுகள், அவ்வளவுதான். அதில் நம்ம கலந்துக்கிறோம். அந்த சூழலுக்கு போய் அதை பார்த்துட்டு சந்தோஷமாக இருப்போம்னு நம்பி நம்ம போகிற பயணத்தில் அந்த போகிற வரைக்குமான அங்கே சேரும் வரைக்குமான நேரத்துலையாவது அந்த சந்தோஷம் இருக்கான்னு நிறைய பேர் கேட்டால் நிச்சயமாக பாதி பேர் எதுக்கு இந்த ட்ரிப்பை பிளான் பண்ணணுன்னே இருக்குங்க அப்படின்னுலாம் சொல்கிறாங்க. ஏன் யோகம் ஞானம் தியானம் அப்படிங்கிற ஒரு 3 நாள் ட்ரிப்புக்கு வந்தவங்க கூட மனவேதனை அடைந்து போனவங்களையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஏனென்றால் இது நடக்கிறது அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடியது, அவர்களாக அவர்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சம்பவத்தின் வாயிலாக அவர்கள் காயமடைகிறார்கள். அதற்கு பிறகு சோகமாகிறார்கள், வெறுப்படைந்து விரோதத்தை வெளிப்படுத்தி வார்த்தையால் கோபத்தை கொட்டி அங்கே தனக்குள்ள உறவுகளையும் காயப்படுத்தி தானும் காயப்பட்டுக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் ஏன் நிகழ்கிறது என்றால், இந்த சம்பவங்களில் ஒரு நோக்கத்தில் தனக்கான ஒரு வரையறைக்குள்ள தன்னுடைய ஒரு சட்டத்திட்டங்களுக்குள்ளே எல்லாரும் வரணுங்கிற ஒரு பெரும் எதிர்பார்ப்பு தான் இதுக்கு அடிப்படைங்கிறது யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை.
இதுதான். நீங்கள் டூர் போனாலும் போகாவிட்டாலும், வீட்டில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், வேலை செஞ்சாலும் செய்யாவிட்டாலும், எந்த இடத்துலையுமே நீங்கள் நிம்மதியுடன் வாழக்கூடிய சூழலை உருவாக்குவது வெளிப்புறத்தில் கிடையாதுங்க. வெளியில் இருந்தெல்லாம் எந்த சந்தோஷத்தையும் நிம்மதியும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் கொடுத்துடவே முடியாதுங்கிற ஒரு உண்மைக்கு நீங்கள் வரணும். நாவுக்கு ருசியாக உணவு போடுவாங்க, செவிக்கு ஒரு இசை நடக்கும், இசை நிகழ்ச்சி நடக்கும், பார்வைக்கு ஒரு நடனம், அது இது இதெல்லாம் நடக்கும். அது அந்த நேரத்தில் புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட கால அளவுகளில் நடக்கக்கூடிய இதெல்லாம் ஒரு மன மகிழ்களுக்கான சம்பவங்கள். இதையவே நம்ம கட்டி தூக்கிட்டு பொட்டணம் கட்டி வீட்டில் கொண்டு வந்து நம்ம தலையணையில் வச்சுட்டு படுத்துட்டு இதெல்லாம் நான் சந்தோஷத்தை கொண்டு வந்திருக்கேன்னு வாழ்ந்துட முடியுமா? இது நிம்மதியை கொடுத்துருமா அப்படின்னா இது கிடையாது. நமக்குள்ளே தான் அதெல்லாம் இருக்குங்கிற நம்ம உண்மைக்கு நம்ம வரணும். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அந்த சம்பவத்தையும் நம்ம அது ஒரு செயலாக சம்பவமாக நம்ம பார்த்து பக்குவமடைந்த நிலைக்கு வராவிட்டால் அது எல்லாமே பிரச்சனைக்குரியதாகவே உருவாகும். இது பாதி நம்மளுடைய விருப்பங்களில் உருவாகுவது, மீதி புற வெளியில் நடப்பதை நாம் தலையில் தூக்கி போட்டுக்கிறது. இது ரெண்டுமே நம்மளால தான் நிகழ்கிறது. வெளியில் சம்பவம்னு ஒன்று நடக்குதுன்னா அதுக்குள்ளே நம்ம போய் ஒரு முக்கியமான விஷயம்னா எவ்வளவு தூரம் நம்ம பங்கெடுத்துக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தான் அந்த விஷயத்தில் நம்ம பங்கெடுத்துக்கணும். அந்த சம்பவத்தையே நம்ம தோளில் தூக்கி மொத்த தீர்வையும் நான் கொடுப்பேன் அப்படின்னெல்லாம் கிளம்புனீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய நோக்கத்தவே அடியோடு அதை அமுத்திவிடும். இங்கே நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, எல்லா இடத்துலையும் நல்லவனாக இருக்கணும், எல்லோரிடமும் நல்ல பேர் எடுக்கணும். அறியாமையிலும் அறியாமை என்ன தெரியுங்களா? எல்லாரும் நம்மளை பாராட்டணும், எல்லாரும் நம்மளை கொண்டாடணும், எல்லாரும் நம்ம தலையில் தூக்கி வச்சு என்றைக்குமே நம்மளை பற்றி தான் புகழ்ந்து பேசணுங்கிறதுக்காகவே வலிந்து போய் நல்ல காரியங்களை செஞ்சு கொண்டே இருப்பாங்க. நல்ல காரியம்தான் அது. ஆனால் நோக்கத்தில் இதை வைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நற்காரியங்களாகவும் நிச்சயமாக ஆகாது. இப்படி நீங்கள் எதிர்பார்த்து செய்யக்கூடிய எல்லா காரியமுமே உங்களுக்கு எதிராகத்தான் திரும்பும். ஒரு மனிதருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, ஒரு சொல்லுனா துயரத்திலிருந்து அவர் வந்து மீட்டெடுக்கிறீங்க. உடனடியாக அவர்கிட்டருந்து நீங்கள் எதிர்பார்க்குறது என்னவாக இருக்குன்னா, எப்பொழுதுமே அவர் உங்களுக்கு சலாம் போடணும், அதை நன்றியுடன் இருந்தே வந்து உன்னை நீங்கள் அன்றைக்கி பண்ணீங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க, ஹெல்ப் பண்ணீங்கன்னு காலையில் வீட்டு முன்னாடி வந்து கூவணும் அப்படின்னுலாம் உங்கள் மனசு எதிர்பார்க்குது. அப்படி இயல்பான வாழ்க்கையில் மனிதர்களுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்காது. அவங்க மனசுக்குள்ளே நீங்கள் பண்ண உன்னதங்கள் நிறைந்திருக்கும். ஆனால் எதிர்பார்த்து கொண்டே ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அந்த எதிர்பார்ப்புக்கு புறத்திலிருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் வரலைன்னா நீங்கள் கவலைகள்லையும் சோகத்திலையும் முடங்கி விடுவீர்கள். இது ஏன் நடக்குதுன்னா, உங்களை எல்லோரும் கொண்டாடணும்னு முதல்ல ஒரு தீர்மானத்தை எழுதி வைத்துட்டு ஒரு காரியத்தை நீங்கள் செய்கிறீங்க. அந்த எதிர்பார்ப்பு பொய்த்து போகும் பொழுதெல்லாம் நீங்கள் முடங்கி போய்விடுகிறீர்கள். அந்த எதிர்பார்ப்புக்கு தக்கவாறு ஒத்திசைவாக யார் இல்லையோ அவர்களை எல்லாம் நீங்கள் வசப்பாடுறீங்க, துரோகி என்று சொல்கிறீர்கள், அவர்களை விரோதியாக பார்க்கிறீங்க. அவர்கள் வாழ்க்கையில் எனக்கு பெரும் துயரத்தையும் துன்பத்தையும் துரோகத்தையும் இழைத்து விட்டதாக மற்றவங்களிடம் சொல்லி புலம்புறீங்க.
இதையெல்லாம் உள்ளுக்குள்ளே இப்படியெல்லாம் வச்சுட்டு நீங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் நிம்மதி எங்கேயுமே இருக்காது. நிம்மதி தேடி போகிற இடத்துலையும் உங்களுக்கு சோகங்களும் துக்கங்களும் துயரங்களும் தான் வரும். நாம் எதையை விரும்பி நோக்கி செல்கிறோமோ அந்த விருப்பங்கள் அனைத்தும் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்திசைவாக இருந்தால் உங்களுக்கு அது நிம்மதியும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்திற்கும் மனித வாழ்க்கைக்கும் அது ஒத்திசைவாக இல்லை என்றால் அது உங்களுக்கு எதிராக எதிர்வினையாற்றக்கூடிய செயலைத்தான் உங்களுக்கு செய்யும். அதிலிருந்து நீங்கள் காயத்தையும் துன்பத்தையும் துரோகத்தையும் தான் சந்திப்பீங்க. நமக்குள்ளே தான் இங்கே இருக்குது வாழ்க்கையை, நமக்குள்ளே தான் இங்கே இருக்குது மகிழ்ச்சி, நமக்குள்ளே தான் இங்கே இருக்குது சந்தோஷம். எல்லா விஷயங்களும் நமக்குள்ளே தான் இறைவன் வைத்து படைத்திருக்கிறான். நம்ம வயிறுக்கு பசியாகணும்னா நாம் எப்படி சாப்பிடணுமோ அதை போன்று தான் நாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும் என்றால் நமக்குள்ளே இருந்து தான் அதை நாம் உருவாக்கணும். நமக்குள்ளே இருந்து தான் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இருப்பதைத்தான் நாம் உணரும் சொல்லக்கூடிய நிலையை இந்த யோகங்களும் ஞானங்களும் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. எல்லாமே இங்கே பேக்கடாக ஒரு ப்ராப்பரான ஒரு செட்டப்பில் தான் மனிதனை உருவாக்கி இறைவன் அனுப்பிச்சிருக்கான். இவனுக்குள்ளே இல்லாத எதுவுமே வெளியில் கிடையாது. ஆனால் இருப்பதை உணராமல் இருப்பதை அறியாமல் வெளியே தேடி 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 உறவுகளாகட்டும், நட்பாகட்டும், பொருளாகட்டும், மேலோங்கிய ஆசையில் தேடி ஓடக்கூடிய செல்வங்களாகட்டும், இதெல்லாம் நிம்மதியை கொடுக்கும் கொடுக்குன்னு போய் போய் மீண்டும் மீண்டும் அதனால் காயப்பட்டு அதை அந்த காயத்தை ஆற்றுவதற்கு மீண்டும் அந்த பழைய நிலையை வருடி பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய துன்பங்களான வாழ்க்கையே வாழக்கூடிய ஒரு நிலைக்கு மனிதன் போவதற்கு இங்கே பிறப்பெடுக்கவில்லை என்ற உண்மையை தெரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பேராற்றலும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பேரன்பும் உங்களுக்கு நீங்கள் நேசிக்கக்கூடிய ஒரு அற்புதம்தான் உங்களுக்குள்ள மகிழ்ச்சியை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும், வாழ்க்கையை கொடுக்கும். அனைத்தும் உங்களுக்குள்ளே தான் இருக்குதுங்கிறத உண்மையை தெரிஞ்சுட்டு நல் வாழ்க்கையை அற்புதமாக வாழுங்க. அதுக்கு ஞானப்பாதை தான் ஒரே வழி. இறைவனை நோக்கி என்றைக்குமே அந்த சிந்தையுடன் பிரக்ஞையுடன் இறைவனை நோக்கி இருங்கள். நிச்சயமாக உங்களை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தோன்றிக்கொண்டே இருக்கும். அது உங்களுக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்து கொண்டே இருக்கும். வெளிப்புறத்தில் இல்லை, அனைத்தும் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறது. அந்த உண்மைதான் ஞானத்தின் பாதை. மெஞ்ஞான வாழ்வியல் யோகத்தின் பாதையும் அதுதான். இந்த பாதையில் சென்று நல்வழியை அடையக்கூடிய, இறைவனை அடையக்கூடிய தன்னை அறிதலின் ஒரு உண்மையை நாம் அறிவோம். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.